Rasipuram Bhairavi Textiles Deepavali பரிசு மழை கொண்டாட்டத்தோட சேர்த்து ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸோட தான் இந்த வருஷம் நம்ம தீபாவளியை செலிப்ரேட் பண்ண போறோம். அதுல இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அம்பர்லா பேட்டர்ன். அம்பர்லா பேட்டர்ன்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நீங்க தேடிட்டு இருக்கீங்கன்னா எல்லா டிசைன்ஸுமே நம்ம rasipuram bhairavi textiles உங்களுக்காக இருக்கு. சும்மா சொன்னா போதுமா, நான் உங்களுக்காக இப்ப கலெக்ஷன்ஸே காமிக்க போறேன். அதுல ஃபர்ஸ்ட் பாத்துட்டீங்கன்னா ஃபிஷ் கட் மாடல். நம்மளுக்கு இந்த ஆரி ஒர்க்கோட கிடைக்கிறதுல வந்து ரொம்ப ரேர், அதுவும் ரொம்ப வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வெளியில வந்து நம்ம நார்மலா இந்த மாதிரி நெக் டிசைன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாலே எவ்வளோ எக்ஸ்பென்சிவா இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். பட் ஃபுல்லா டிசைன் பண்ணி அழகா ஸ்டிச் பண்ணி பியூட்டிஃபுல்லா வந்து நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்லீவ் பேட்டர்ன்ல உங்களுக்கு சென்டர்ல ஃபுல்லாவே வந்து நெக் டிசைன் வந்துடும். இந்த ஒரு ட்ரெஸ் போதும் உங்களுக்கு இந்த தீபாவளியா ரொம்ப கலர்ஃபுல்லா மாத்துறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் அது மட்டும் கிடையாது, இதுல கலர்ஸும் பாருங்க, நல்லா ஃபென்டாஸ்டிக்கான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. லைட் கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஃபிஷ் கட்ல வரக்கூடிய கலெக்ஷன். அதுவே நீங்க வந்து எனக்கு ஷாலோட வேணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஷாலோட உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாமே எனக்கு சிம்பிள் அண்ட் நீட்டா வேர் பண்ணணும் அப்படின்னு கேட்கறவங்களுக்காக நம்ம rasipuram Bhairavi Textilesல பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். உங்களுக்கு இந்த ஷால் பார்த்தாலே தெரியும், கலர் காம்பினேஷனை வந்து அழகா கான்ட்ராஸ்ட் பண்றதுக்காக ஒரு ஒயிட்டும் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலயே இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு தகுந்த மாதிரி நல்லா கிராண்டா வேணும்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க போகலாம். எவ்வளோ கிராண்டா ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபீல்ல இருக்குன்னு. ஸோ நீங்க ட்ரெடிஷ்னல்ல பார்த்தாலும் இருக்கு, ஃபியூஷன் ஸ்டைல்ல பார்த்தாலும் இருக்கு. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரிதான் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் கலர்ஃபுல்லா இந்த தீபாவளிக்கு நம்ம rasipuram Textilesல. அண்ட் அது மட்டும் கிடையாதுங்க, நீங்க தௌசண்ட் ருபீஸ்க்கு பில் பண்ணாலே உங்களுக்கு சிறப்பூட்டும் வியப்பூட்டும் பரிசு நம்ம rasipuram Textilesல காத்துட்டு இருக்கு.
Bhairavi Textiles, அறிஞர் அண்ணா சாலை, rasipuram.